Hello friends, welcome to Tamil Agro Tech. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா 13-045 அப்படிங்கிற இந்த Water Soluble Fertilizer பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த 13-045 எந்த பயிர்களுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், இதோட டோஸ் என்ன, இதோட விலை என்ன, இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா 13-045 அப்படிங்கிற இந்த Water Soluble Fertilizer பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுதான் யாரடேரா கிறிஸ்டாக்கே, ஒரு இம்போர்ட்டட் ஃபர்டிலைசர், நார்வே யாரா கம்பெனியோட ப்ராடக்ட். இதை எதுக்கு பயன்படுத்துகிறோம், எப்படி பயன்படுத்தலாம், இதோட முழு டீட்டெயில்ஸை சொல்கிறேன். இது ஒரு 100% Water Soluble Fertilizer, அதாவது நீரில் எளிதாக முழுமையாக கரையக்கூடிய ஒரு உரம். இதில் இருக்கிற முக்கியமான மூலப்பொருள் பொட்டாசியம் நைட்ரேட் 13-045. அதாவது இதில் 13% நைட்ரஜன், 45% பொட்டாசியம் இருக்குது, ஃபாஸ்பரஸ் இல்லை. இந்த உரம் நம்ம தாவரத்துக்கு தேவையான இரண்டு முக்கிய ஊட்டச்சத்துக்களை தருது. இதில் இருக்கிற முக்கியமான சத்துக்களான நைட்ரஜன் மற்றும் பொட்டாசியம் நம்ம பயிருக்கு என்னென்ன நன்மைகளை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், காய்கள் பழங்களின் தரம். விளைச்சலை கூட்டுவது மட்டுமில்ல, தரத்தையும் கூட்டும். இதில் இருக்கிற பொட்டாசியம் காய்கள் நல்லா பளபளன்னு இருக்கவும் பழங்கள் இனிப்பா இருக்கவும் உதவும். எடை கூடும், அதனால மார்க்கெட்டில் நல்ல விலை கிடைக்கும். பயிர் ஒரு மனுஷன் மாதிரி தான், அதுக்கு எதிர்ப்பு சக்தி இருந்தால் தான் நோய் வராது. இந்த பொட்டாசியம் பயிருக்கு நோய் மற்றும் பூச்சிகள் தாக்காம இருக்க ஒரு தடுப்பு சுவர் மாதிரி வேலை செய்யும். அடுத்து, வறட்சியை தாங்கும் சக்தியவும் வேலை செய்யும். தண்ணி பற்றாக்குறையா இருக்கும்போது இந்த உரம் ரொம்ப கை கொடுக்கும். பயிர் வறட்சியால வாடாம இருக்கவும் அதிகமான உஷ்ணத்தை தாங்கவும் இந்த பொட்டாசியம் சத்து பலம் கொடுக்கும். நைட்ரஜன் சத்து நல்ல பயிரோட இலைகள் பச்சையா அடர்த்தியா இருக்கணும்னா இந்த 13% நைட்ரஜன் ரொம்ப அவசியம். இது சத்துக்களை செடிக்குள்ள எடுத்துச் செல்லவும் உதவுது. இதை எந்த பயிருக்கு எப்படி பயன்படுத்தலாம்? குறிப்பா நெற்பயிர்ல கதிர் வரும் சமயத்துல தெளிக்கலாம். அடுத்து காய்கறி பயிர் மற்றும் பழப்பயிர்களுக்கு பூ மற்றும் பிஞ்சு எடுக்கும் சமயத்துல தெளிக்கலாம். இந்த உரத்தை, அதாவது பூ பூத்து பிஞ்சு விட்ட நேரத்துல கொடுக்கலாம். தக்காளி, மிளகாய், வெண்டை, கத்திரிக்காய், மா, வாழை, திராட்சை, பூக்கள் எல்லாத்துக்கும் இதை பயன்படுத்தலாம். இது நைட்ரஜன், பொட்டாசியம் ரெண்டு சத்துக்களையுமே தருது. நைட்ரஜன் வந்து தாவர வளர்ச்சி, அதாவது இலைகள் பசுமையா இருக்க உதவும். பொட்டாஷ், அதாவது பொட்டாசியம் வந்து பூ, கனி, நிறம், சுவை மற்றும் கனித்திடத்தன்மைக்கு உதவும். அதனால இது பூக்கும் கனிக்கும் ஸ்டேஜில் மிகவும் பயன்படும். எப்படி பயன்படுத்தலாம்? இது ஒரு ஃபெர்டிகேஷன் அல்லது ஃபோலியர் ஸ்ப்ரே ரெண்டாவும் பயன்படுத்தலாம். சொட்டு நீர் பாசனம் ஃபெர்டிகேஷனில் நீரில் நல்லா கரைச்சி சொட்டு நீர் வழியாக கொடுக்கறது தான் பெஸ்ட்டு. உங்கள் பயிரோட தேவைக்கேற்ப 1 லிட்டர் நீருக்கு 10 கிராம் கொடுக்கலாம்.
இலைவழி தெளிப்பு ஃபோலியர் ஸ்ப்ரேல 1 லிட்டர் தண்ணீருக்கு 5லேருந்து 8 கிராம் வரை கலந்து தெளிக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு 15 லிட்டர் டேங்குக்கு 90லேருந்து 120 கிராம் வரை தெளிக்கலாம். தெளிக்கும்போது உரத்தை நல்லா பாத்திரத்தில் கரைச்சி வடிகட்டி ஸ்ப்ரே பண்ணணும். கிராப் டைப் படி மாறும். பயிர் எதுன்னு பார்த்து அளவு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதன் நன்மைகள்: தாவரத்துக்கு உடனடி ஊட்டச்சத்து கிடைக்கும். பூக்கள் விழாமல் கனிகள் நன்றாக திடமா வரும். கனிக்கு நல்ல நிறம், சைஸ், குவாலிட்டி கிடைக்கும். நீர்ல எளிதா கரையும். பல பயிர்களுக்கு சேஃப் மற்றும் இம்போர்ட்டட் குவாலிட்டி. சில கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, இதை வேற நைட்ரஜன் கொண்ட உரங்களோட சேர்க்கக்கூடாது. Example urea, ammonium sulphate. அதிக அளவுல பயன்படுத்தினா இலை மஞ்சளாக மாறப்போகலாம். மாலை நேரத்துல தெளிச்சா நல்லது. எப்பவும் க்ளீன் வாட்டர் யூஸ் பண்ணணும். அடுத்து இதோட தோராயமான விலையை பத்தி பார்த்தோம்னா ஒரு கிலோ 180லேருந்து 230 வரைக்கும் இருக்கலாம். இதை பல விவசாயிகள் பயன்படுத்துறாங்க. நீங்களும் உங்க பயிர்களுக்கு யூஸ் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி அக்ரிகல்ச்சர் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you friends, bye.